அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்கருள்தாதா வள்ளல் கடல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா உரைநடைப்பகுதியில் வள்ளற்பெருமான் அருளிய திருமுகம் என்ற தலைப்பை சிந்தித்து கொண்டு உள்ளோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். திருமுகம் பதினொன்று, தற்காலத்தில் சிதம்பரம், இருபது மூணு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு. சிவமயம். அன்பு அறிவு ஒழுக்கத்தாற் சிறந்து நமது கண்கள் போன்று விளங்கிய சிரஞ்சீவி ரத்தின முதலியார்க்கு சிவ அனுகிரகத்தால் தீர்க்காயுளும் சகல சம்பத்தும் சிவக்கியானமும் மேன்மேல் உண்டாவதாக இங் உண்டாவனவாக. இங்கு நாயக்கர் அவர்களும் யானும் சேமம். அங்கு நமது சுப சரித்திர விபவங்க விபவங்களை அடிக்கடி கேட்க விரும்புகின்றேன். தாங்கள் மாசி மாதம் இருபத்தி நாலு வரைந்து விடுத்த கடிதம் பங்குனி மாதம் இரண்டாம் தேதி காணப்பட்டது. அக்கடிதத்தில் குறித்த வண்ணம் சிதம்பரத்தில் வசிப்பது சம்மதமானாலும் இது விஷயத்தில் வசிப்பது சம்மதமன்று. ஏனெனில் சிதம்பரத்தில் பச்சையப்ப முதலியார் ஸ்கூல் கிராமமல்லாததாக தற்காலத்தில் ஸ்கூல் கிரமம் இல்லாததாக, அதாவது சரியானதாக இல்லாததாக தற்காலத்தில் காணப்படுகிறது. அன்றியும் இவ்வ இந்த அலுவல் இராஜாங்க சம்பந்த அலுவலாக இருந்தால் நன்றாக இருக்கும். அவ்வாறின்றி ஒருமையில்லாத சில இந்துக்கள் சம்பந்தமானதாக இருக்கின்றது. சிதம்பரம் தற்காலத்தில் நமது உயிர் துணைவராகிய நடராஜ பெருமானை பற்றி நாம் போவதற்கும் இரண்டொரு தினம் தினம் இருப்பதற்கும் தக்கதே அன்றி வேறொரு வகையாலும் தக்கதாக தோன்றவில்லை. ஆயின் இது அது கலிகால வண்ணம். கலிகாலங்கிறது அப்படித்தான் இருக்குன்னு சொல்கிறார். ஆகலின் இதனடியில் எழுதும் சில வழி சில வரிகளில் குறித்த வண்ணத்தை முழுவதும் நம்ப வேண்டும். அதாவது நான் இந்த மாத கடைசியிலாவது சித்திரை மாத முதல் இடைக்கடையிலாவது அவ்விடம் வருவேன். வந்த பின்பு என் கருத்தை வெளிப்படுத்துகின்றேன்.
எந்த விதத்தாலும் நாம் தாம் தாங்கள் என் சமீபத்தில் இருக்க வேண்டுமென்றே இரவும் பகலும் எம்பெருமானை பிரார்த்திக்கின்றேன். என் பிரார்த்தனை பிரகாரம் இன்னும் சில காலத்தில் கூட்டுவிப்பார். இதற்கு சந்தேகம் இராது. ஆதலின் அங்கு நான் வரும் அளவும் சகித்திருக்க வேண்டும். சிவ பஞ்சாக்கரத்தை சதா கருத்தில் வைத்துக்கொண்டே காரியங்களை நடத்த வேண்டும். எவ்வகையிலும் என் தேகம் இருந்தால் சமீபத்தில் இருக்கும்படி சிவ அனுகிரகத்தால் செய்து கொள்ளுவேன். தாங்கள் இது குறித்து சலனப்பட வேண்டாம். தேக முதலான கருவிகளை பக்குவமாக பாராட்டி கொண்டு வர வேண்டும். மேற்குறித்தபடி வருகிறேன். விண்ணப்ப கழிவெண்பா, நெஞ்சறிவுறுத்தல் இவைகளை அங்கிருந்து இங்கு வந்திருந்து பிரயாண பிரயாணப்பட்டு அங்கு வருகின்ற பெரிய தமக்கையார் வசத்தில் சுமார் ஒரு மாதமாயிற்று கொடுத்து அனுப்பினேன். அவர்கள் மத்தியில் இடையில் வரும்போது களவினால் கையில் மெய்யில் உள்ளவைகள் எல்லாம் இழந்து விட்டதாக கேள்விப்பட்டேன். அவர்கள் இன்னும் மத்தியில் பந்து உறவினர் உறவினர்களிடமாக இருக்கின்றார்கள் போல காணுகின்றது. ஆகலின் அவர்கள் அவ்விடம் வந்தவுடன் மேற்படி புத்தகங்களை சேர்ப்பிப்பதும் அல்லாததும் உடனே அவசியம் எனக்கு தெரியப்படுத்த வேண்டும். மற்ற சங்கதிகளையெல்லாம் நான் அவ்விடம் வந்த பின்பு பேசிக்கொள்ளலாம். சிரஞ்சீவி சிரஞ்சீவி ரத்தினம் முதலியார் அவர்களுக்கு. பங்குனி மாதம் ஆறாம் தேதி இங்கனம் சிதம்பரம் ராமலிங்கம். இஃது சென்னைப்பட்டணம் பெத்து நாயக்கன்பேட்டை ஏழு கிணற்றுக்கு கீழண்டை வீராசாமி பிள்ளை வீதியில் சுப்ராய பிள்ளையவர்கள் வீட்டுக்கு எதிர் வீட்டில் ஸ்ரீ ரத்தின முதலியார் அவர்களுக்கு கொடுக்க வேண்டியது. ஜரூர் ஜரூர் என்று இந்த கடிதத்தை நிறைவு செய்திருக்கிறார்கள். அடுத்தது திருமுகம் பனிரெண்டு, பாலும் நீரும் போல பார்ப்பன சிநேகிதம். இது ஏழு அஞ்சு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்றில் எழுதியது. என் மனத்தில் இடைவிடாது விளங்குகின்ற குணமணியாகிய சிரஞ்சீவி ரத்தின முதலியாருக்கு சிவா அனுகிரகத்தார் தீர்க்காயிலும் சிவத்தியானமும் சகல சம்பத்தும் மேன்மேல் உண்டாவதாக. உங்கள் உங்களுடைய சுபசரித்திர விபவங்களை அடிக்கடி கேட்ப விருப்பமுள்ளவனாக இருக்கின்றேன். நான் வைகாசி மாதம் முப்பதாம் தேதிக்குள்ளே அவ்விடம் வருவேன். அவசியம் தியாகராஜ பெருமானையும் உன்னையும் காண வேண்டும் என்கிற விருப்பம் விசேஷம் உள்ளவனாக இருக்கிறேன். ஆதலால் வருவது நிச்சயம் நிச்சயம். இது அன்றி பகவத் பத்தியே சிறந்தவராகிய வரதாச்சாரிய சுவாமிகள் திருவை இந்திரபுரத்துக்கு வந்ததாக கேள்விப்பட்டேன். அந்த சுவாமிகளை சென்னப்பட்டணத்தில் தா தாங்கள் கண்டால் ஒன்று சொல்ல வேண்டுவது அது என்னவெனில், பாலும் நீரும் போலும் பார்ப்பன சிநேகம் என்று நான் தெரிவித்ததாக தெரிவிக்க வேண்டும். நீயும் நானும் ஓர் பாலும் நீருமாய் நிற்க வேண்டினேன் நீதியாகுமோ? சாயும் வன்பவம் தன்னை நீக்கிடும் சாமியே திருத்தணி நாதனே என்று திருவருட்பாவில் வள்ளற் பெருமான் பாடலை உதாரணமாக சொல்லியிருக்கிறார்கள். வே இப்படிக்கு வேணும் சிரஞ்சீவி சிரஞ்சீவி. சித்திரை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இங்கனம் சிதம்பரம் ராமலிங்கம். இது சென்னப்பட்டணம் பெத்தநாயக்கன்பேட்டை ஏழு கிணற்று அண்டை வீராசாமி பிள்ளை தெருவு கலெக்டர் எதிர்வீடு ஸ்ரீ முதலியார் ரத்ன முதலியார் அவர்களுக்கு என்று நிறைவு செய்திருக்கிறார்கள். இன்று நாம் இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் பாக்கியலட்சுமி பாக்கிய காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.